கொஞ்சம் ரோடெல்லாம் ஈரமாக இருக்குது பாருங்கள். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் அப்படியே எப்படி இருக்கு பாருங்க. பாதி பக்கம் மழை வர கண்டிஷனில் இருக்குது, இங்கெல்லாம் மழை வர கண்டிஷனில் இருக்குது, இங்கெல்லாம் வெய்ய அடிக்குது. சென்னையில் எந்த இடம்னு திவ்யா கேட்குறாங்க. பாலண்ணா சென்னையில் எந்த இடம்னு கேட்குறாங்க. ஜெகனண்ணாவின் ஜெகனண்ணாவே தூக்கிட்டு வந்துடணும் மும்பைக்குன்றீங்களா? ஓகே ஓகே ஓகே, கண்டிப்பாக நாங்கள் பூனேக்கு வரோம். சரி, ஓகே ஓகே அண்ணா, ஓகே வாங்க. நான் சென்னையில் ஜெயசந்திரா டெக்ஸ்டைல் வேலை பார்த்தேன் அண்ணா. ஓ அப்படியா, மெட்ராஸ்லேயும் வேலை பார்த்தீங்களா? ஜெயசந்திரா டெக்ஸ்டைல் வேலை பார்த்தேன் அண்ணா அப்படின்னாங்க. 5 வருஷம் வேலை பார்த்தேன் ஜவுளி கடையில். ஓ, அப்போ வந்து 5 வருஷம் வேலை பார்த்துருக்காங்களாம். பாலண்ணா இங்கிலீஷில் போட்டிருக்காங்க, என்ன போட்டிருக்காங்கன்னு தெரியல. அதுக்கு அப்படியா அண்ணா அப்படின்னு கேட்குறாங்க. திருப்பியும் பாலண்ணா இங்கிலீஷில் எதோ போட்டிருக்காங்க. நம்மளுக்கு தான் இங்கிலீஷ் புரியாதா? உங்களுக்கு புரிஞ்சா சரி. ஐந்தாவது லைக்கு போட்டுட்டேன் ஜெகன். தொடர்ச்சியாக கடலோர நிகழ்ச்சி தான். ஓகே ஓகே சேகர், வாங்கண்ணா. வணக்கம் வணக்கம் சேகர் அண்ணா, வாங்க வணக்கம். ரொம்ப சந்தோஷம். கமெண்ட்லாம் கேட்டீங்க, எந்த இடம் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தீங்க. அது வந்து இங்கே கடலூர் மாவட்டத்திலே வந்து பக்கத்துலேயே, அது கடலூர் மாவட்டம் தான், ஆனால் கடலூர் பக்கம் அந்த 3-4 கிலோமீட்டர் தான் இங்கே கடலூர்லேருந்து அப்படி லைன் எல்லாமே ஒரு ஒரு ஊரும். அதான் அந்த கடலூர், சிதம்பரம், சீர்காழி, அந்த பரங்கிப்பேட்டை அந்த லைனில் தான் கடலோர பக்கம். அது இடைஞ்சலே இல்லாத ஒரு ஒதுக்குப்புறமான ஒரு அது ஒரு கடல் ஓரம். நல்லா காற்றடிக்குது அண்ணா. ஆமாம் ஆமாம், இங்கெல்லாம் வந்து இப்போ மழையோட கண்டிஷன் வந்து வருது, மழைலாம் வருது, எல்லாம் அரப்பாக இருந்துட்டு கிடக்குறாங்க. இங்கே வந்து மழை பெஞ்சிட்டு இருக்குது. எல்லாம் விவசாயிகள்லாம் ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை. இப்போ மழை பெய்யக்கூடாது. மழை பெஞ்சால் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி மழை நாளில் பெஞ்சிருக்கணும். நல்லா காற்றடிக்குது, காற்றடிக்குது. ஓ அப்படியா அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே ஜெகன் அண்ணா, பாலண்ணா, நான் போயிட்டு வருகிறேன், வேலை இருக்கிறது வீட்டில், பிறகு வருகிறேன். என்னோட நேரலை கண்டிப்பாக பாலண்ணன், ஜெகன் அண்ணன் அனைத்து பேரும் வரோம் வரோம் வரோம். அடுத்த என்னுடைய நேரலை 4:30 மணிக்கு கண்டிப்பாக வாங்க. இன்னும் ஒரு 5 நிமிஷம் போடுவேன். அதுக்கப்புறம் வந்து துண்டிக்கப்பட்டு மீண்டும் 4:30க்கு தொடரும். நம்ம பாலண்ணனும் ஓகே சொல்கிறாங்க. திவ்யாம்மா டாட்டாவே காமிச்சிட்டாங்க. பிரியா ஒன்றுமே சொல்லாமல் போயிட்டாங்களா, பார்த்துட்டு இருக்காங்களான்னு தெரியல. பிரியா இருந்து நீங்கள் கையை காட்டிங்கன்னா பரவாயில்ல. பிரியா இருக்கீங்களா? சாப்பிட்டுட்டு இருந்தாங்க பிரியா. நான் இன்னும் ஒரு 2 நிமிஷம் பார்த்துட்டு லைவை முடிச்சிருவேன். மீண்டும் வந்து 4:30 மணிக்கு போடுவேன். கண்டிப்பாக 4:30 மணிக்கு என்னோடய லைவுக்கு அனைவரும் வாங்கள்.